Praise the Lord. Happy resurrection day. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. மரித்து உயிரோடு எழுந்தவரே இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, எங்கள் உயிரோடு கலந்தவரே இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா. இந்த பாட்டு இந்த ஒரு நாளில் மட்டும் பாடுறது இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் பாடணும். நான் அந்த பாட்டை அடிக்கடி பாடிக்கிட்டு இருப்பேன். எப்பப்பெல்லாம் தோணுதோ டெய்லியும் இந்த பாட்டை ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையின் மேலே இறங்கணும் என்று சொல்லி ஆவலாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால இந்த அழகான நாளில், இந்த ஓய்வு நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு விசேஷ கிருபையை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 33வது வசனம். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். அது அப்போஸ்தலர்கள் பலமாய் சாட்சி பகிர்ந்தார்களாம். அப்போஸ்தலர்கள் மட்டும்தான் சொல்லணுமா? யார் சொல்கிறார்களோ அவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அப்போஸ்தலர்கள் உற்சாகமாக சொன்னார்கள். ஒரு நாள் அப்போஸ்தலராகிய பேதுரு வந்து கேட்கிறார், ஆண்டவரே, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே, படவுல அவ்வளோ மீனையும் விட்டுட்டு வந்தோமே, எங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன தருவீங்க? நூறு தனியாக தருவேன். ஆனால் தரேன்னு சொன்னாரே, அதுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் இல்லையா? அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன பேசுகிறாங்க தெரியுங்களா? நசரேயனாகிய இயேசுவை தேவன் உயிரோடு எழுப்பின அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொன்னாங்க. அதனால தான் அங்கே நடந்திருக்க சம்பவத்தை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோரும் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்ததுதான். பூரண கிருபை சாதாரண கிருபைலாம் கிடையாது. ஏதோ ஒரு கிருபையை வச்சுக்கிட்டு தினமும் எப்படியே தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லி ஓடிட்டு இருக்கிறதுக்காக கர்த்தர் உங்களையும் என்னை ரட்சிக்கலை. அநேக ஜனங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் இழுத்து கொண்டு வருகிற ஒரு வலைகளாக கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்க்கிறார். அல்லேலூயா. நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன். பாருங்க, அந்த வலை மீன் பிடிக்கிறதுக்காக, ஆனால் உங்களையும் என்னையும் வலையாக கர்த்தர் பார்க்கிறார், பழுது பார்க்கிறார். பாருங்க, யாரை கொண்டு அப்போஸ்தலனாகிய அந்த அருமையான வேலை செஞ்சுருந்தாங்க. யாக்கோபு யோவானும் அந்த வலைகளை பழுது பார்க்கிறவர்களாக இருந்தாங்க. இவங்க இந்த பேதுரு வலையை கழுவுறா இருந்தாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் நானும் ஆத்துமாக்களை பிடிக்கிற, மனுஷர்களை பிடிக்கிற வலைகள் இது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஒரு விசுவாசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் இருக்கும். ஒருத்தர் கழுவுவாங்க, ஒருத்தர் தொடச்சி வைப்பாங்க, ஒருத்தர் அந்த இடத்துல பழுது பார்ப்பாங்க. எல்லாமே நடக்கும். அவங்கவுங்க வேலை அது. யாருக்கு என்ன செய்யணுமோ அவங்கவுங்க வேலை அது. சிலர் தடை கொடுப்பாங்க. அப்பா அம்மா பார்த்தீங்க அப்படின்னா, அப்பா டேய் உட்கார்றா அப்படின்னுவாங்க, அம்மா என் செல்லம் அப்படின்னுவாங்க. இதுதான் வித்தியாசம்.
அம்மாவுடைய சுபாவம் என்பது வேறு, அப்பாவுடைய சுபாவம் என்பது வேறு. ஆனால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால், ஏன் என் பிள்ளையை போட்டு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அப்பா மிரட்டுவாங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த காலையும் கையும் பிடிச்சி அந்த வாயை அப்படியே ஓப்பன் பண்ணி அந்த பாலாடையில் அப்படியே மருந்து ஊற்றுவாங்க பாருங்கள். அப்போ தான் தெரியும் அப்பாவுக்கும் இரக்கம் இருக்கிறது என்பதை. எனக்கு பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு பாருங்களேன், நிலங்களை விற்றவங்க எல்லாம் யாரெல்லாம் என்னென்ன இருக்குதோ எல்லா இடத்துல வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் கொண்டு வந்து வச்சாங்களாம். உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் வேணுமா? உன் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையை நீங்கள் இந்த நாளில் சொல்லிக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இந்த வார்த்தையை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் 20ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அந்த வாரத்தின் முதலாம் நாளில் இயேசப்பாவை வைத்த அந்த கல்லறை அவரை வச்சிருக்க முடியல. ஏன் தெரியுமா? அது புது கல்லறை தான், புது கல்லறை தான், யாருமே அதில் வைக்கவே கிடையாது. புது பிரச்சனையாக இருக்கட்டும், புது கவலை, புது விஷயங்களாக இருக்கட்டும், உங்களை அப்படியே நிர்மூலமாக்கும்படியாக உங்களை ஒரு வேளை ஒடுக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த பிரச்சனையே உங்களை கக்கிடும், அந்த பிரச்சனையே உங்களை தூக்கி போட்டுடும். ஏசப்பாவை அந்த கலரை வச்சிருக்க முடியல. நடந்தது பாருங்க, 20ஆம் அதிகாரம் முதல் 2-3 வருஷங்கள்லாம் பார்த்தோம்னா, கல்லறை அடைந்தார்கள், கல் எடுத்து போட்டுருக்க பார்க்குறாங்க. யார்? மகதலேனா மரியாளெல்லாம் வந்து பார்க்குறாங்க. உடனே ஓடி சீமோன் பேதுருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போது யோவானும் சீமோன் பேரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல சிலைகள் தனியாக இருக்கிறது, ஆண்டவருடைய உடலை காணோம். ஏன்? அந்த கல்லறை தான் அந்த இடத்துல வச்சிக்க விரும்பலையே. நீங்கள் ஆண்டவருக்குள்ள உண்மையாக இருந்திருந்தா, உத்தமமாக இருந்திருந்தா, பரிசுத்தமாக இருந்திருந்தா, எந்த பிரச்சனையும் உங்களை தூக்கி போட்டு உங்களை நிர்மூலமாக்கணும், ஒன்றுமில்லாமல் பண்ணணும்னு நினச்சாங்களோ அந்த பிரச்சனையை உங்களை விட்டு ஒன்றுமே இருக்காதபடிக்கு தூக்கி போட்டு விடும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையோடு உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தை சொல்லிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஆசைப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா மனம் திரும்பிடுங்க. இல்லை நீங்கள் உங்களை யாராவது நிர்மூலமாக்க கஷ்டப்பட்டு இருக்காங்களா, கவலைப்படாதீங்க. ஒன்று நீங்கள் மனம் திரும்பணும், இல்லைன்னா கவலைப்படக்கூடாது. ரெண்டு விஷயங்களும் கவனமாக இருக்கணும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை இந்த நாளில் மாத்திரம் இல்லைங்க, சும்மா இந்த நாளுக்காக சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேரண்ட்ஸுக்கு, குடும்பத்தாருக்கு, உறவுகளுக்கு உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினால அப்படி தான் நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏசப்பா உயிரோடு இருக்கிறார், ஏசப்பா உயிரோடு இருக்கிறார். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை செத்து இன்னைக்கு மூணாவது உயிரோடு இருந்தார் கிடையாதுங்க. அவர் என்றோ செத்துட்டாரு, ஆனால் என்றோ உயிரோடு இருந்துட்டாரு. இன்னைக்கு உங்களுக்காக எனக்காக மறுபடியும் பிறந்து வர போகிறவரெல்லாம் கிடையாது. அவர் ஆல்ரெடி பிறந்தது உண்மை, அவர் வாழ்ந்தது உண்மை, உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டது உண்மை, இன்னைக்கு உயிரோடு மரித்தது உண்மை, இன்னைக்கு உயிரோடு எழுந்து உங்களுக்காக எனக்காக பிதாவின் அருகில பரிந்து பேசிக்கொண்டு உண்மைன்னு சொல்லி தைரியமாக பேசுங்க. உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையை குறித்து பேசுகிறவர்கள் யாராயிருந்தாலும் ஒரு குறைவில்லாமல் ஆஸ்வதிக்கப்படுவார்கள். ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே.
10000 ஸ்தோத்திரமே. அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையினால உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.